அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸ்டுடியோ கிரீனுடைய தயாரிப்பில் VAA VAATHIYAAR திரைப்படம் வெளியாகி இருக்குது. இந்த திரைப்படத்தை Nalan Kumarasamy வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. கார்த்தியோடைய நடிப்புல டி இமானுடைய இசையில வெளிவந்திருக்குது. ஸோ கார்த்தியோட சேர்ந்து Krithi Shetty நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ராஷ்மிகா மண்டனா லண்டன் போயிருக்காங்க. அங்க அவங்க எடுத்துக்கிட்ட போட்டோஸ் இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து போட்டோஸ் உங்களுக்காக. கண்ணன் ரவி குரூப்ஸ் உடைய தயாரிப்புல ஜீவாவுடைய நடிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து தலைவர் தம்பி தலைமையில். அண்ட் இந்த திரைப்படத்தை கே சி பாலசுப்ரமணியமுடைய டைரக்ஷன்ல வெளிவந்திருக்குது. அண்ட் இந்த திரைப்படம் வந்து பொங்கலை முன்னிட்டு சூப்பர் பொலிட்டிக்கல் சட்டையர் காமெடியில வெளிவந்திருக்கிறதுனால மக்கள்கிட்ட இன்னொரு பெரிய ஆதரவு கிடைச்சிருக்கு. நிவேதா தாமஸ் அவங்களுடைய பிளாக் அண்ட் ஒயிட் போர்ட்ரேவை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த போட்டோஸை பார்க்கலாம். ஜி ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் விஜய் சேதுபதி மற்றும் அரவிந்த் சுவாமியுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் காந்தி டாக்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்துல கிஷோர் பி பலேகர் அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் சுந்தரி அவங்களுடைய பாடல் வந்து வெளியாகி இருக்குது. அதுக்கு மக்கள் கிட்ட பெரிய ஆதரவு கிடைச்சிருக்கு. பிரார்த்தனா நாதன் அவங்களுடைய ரீசன்ட் ரிலீஸ் ஆன ட்ரிபிள் டி படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது அவங்க எடுத்துட்ட போட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஃபோர்டீன் ரீல்ஸ் பிளஸ் உடைய தயாரிப்பில் போயாப்பட்டி சீனுடைய டைரக்ஷன்ல அகண்டா டூ திரைப்படம் வெளிவந்து super duper box office collection வாங்குனது மட்டும் இல்லாம பெரிய ரசிகர்களுக்கு நல்ல வரவேற்போட படம் வந்து ஓடிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்துல வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல பாலகிருஷ்ணா மற்றும் கபீர் சிங் வந்து நடிச்சிருந்தாங்க. இப்போ இந்த திரைப்படம் ஓடிடியில ரிலீஸ் ஆகியிருக்குது. நெட்ஃபிளிக்ஸ்ல எங்கேயும் பெரிய அளவில் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க மக்கள். சானியா ஐயப்பன் இப்போ வெளிநாட்டு ட்ரிப்ல இருக்கிறாங்க. அங்க அவங்களுடைய ஃபேமிலி செலிப்ரேஷன்ல கலந்துக்கும் போது எடுத்துட்ட போட்டோஸ் இதோ வாங்க பார்க்கலாம்.
The show must go on மற்றும் பிளாக் மெட்ராஸ் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் கவின் மற்றும் ஆண்ட்ரியாவுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் மாஸ்க். அண்ட் இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் வந்து இசையமைச்சிருந்தாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை விக்னன் அசோக் வந்துட்டு டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த படம் வந்து ஜி ஃபைவ் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி அங்கேயும் ட்ரெண்டிங்ல இருக்குது. பிரணீதா அவங்களுடைய கேஷுவல் லுக் போர்ட்ரேட்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க ஃபோட்டோ டம்பா இன்ஸ்டாகிராமில். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. வி கிரியேஷனுடைய தயாரிப்பில் தளபதி விஜயுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் தெரி. அண்ட் இந்த படத்தை அட்லி வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. தளபதி விஜயோட சேர்ந்து சமந்தா மற்றும் அமி ஜாக்சன் வந்து நடிச்சிருந்தாங்க ஜி வி பிரகாஷோடைய மியூசிக்ல. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகி இருக்குது. அண்ட் ரீ ரிலீஸ் ஆகி மக்கள் மட்டும் இல்லாம தளபதியோட ஃபேன்ஸ் இது வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. டிடியோடைய பிரதர் வெட்டிங் ரீசெண்டாக நடந்திருந்தது. அதில் காக்டைல் பார்ட்டியில் டிடி காசெட் பேட்டர்னில் பியூட்டிஃபுல்லான லெவல் ட்ரெஸ்ஸில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். டான் பிக்சர்ஸ் மற்றும் ரெஜைனுடைய தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், ஸ்ரீலீலா, ரவிமோகன் மற்றும் அதர்வாவுடைய நடிப்பில் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பராசக்தி. அண்ட் இதே திரைப்படத்தை சுதா கொங்கரா டைரக்ட் பண்ணியிருக்காங்க ஜி வி பிரகாஷோடைய இசையில். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன் பிளஸ் க்ரோர்ஸ் வந்து கலெக்ஷன் வாங்கியிருக்கு. ஸ்வஸ்திகா இந்த பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி பனாரஸ் சாரியில பியூட்டிஃபுல்லான சோக்கரோட அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.